இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு.
வாழ்க்கை அவன் அவன் வாழ்றதுக்கு மட்டும் கிடையாது.
விஜய் ஆண்டனி ஆக்டிங்ல விஜய் ஆண்டனிக்கு இருபத்தஞ்சாவது படமா ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் சக்தி திருமகன். இந்த படத்தோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைன் என்னன்னு பார்த்துடலாம். படத்தோட ஒன்லைன் என்னன்னா, இப்போ அரசியல்வாதிகளாலையும் மற்றும் இந்த பணக்காரர்களாலையும் செய்ய முடியாத ஒரு சில விஷயத்த இவர் ஹீரோ வந்து அசால்ட்டா செஞ்சு முடிக்கிறாரு. அவர் அப்படி என்னதான் செய்யறாருன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் வேலை வாங்கி கொடுக்கறது, இல்லை இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணும், இல்லை கொடுக்கணும், இல்லை அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாம். இந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க் கொடுத்தாலுமே அவர் ஈஸியாக பண்ணி முடிச்சிடுறாரு. இந்த ஒரு விஷயத்தை இந்த படத்தோட வில்லங்கிட்ட இருந்தா இவர் அதிகமாக கத்திருப்பார். ஏன்னா இவர் அதுக்கு முன்னாடி இவர்கிட்ட தான் வில்லங்கிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வில்லனை விட இவருடைய ஒர்க் வந்து ரொம்பவும் ஃபாஸ்ட்டாகவும் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிற ஒரு விதமாகவும் கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வருது, அதை எடுத்து இவர் பண்றாரு. அதாவது ஹீரோ விஜய் ஆண்டனி சார் பண்றாரு. இவர் பண்ணும்போது வில்லனுக்கு இது மூலியமா ஒரு சிக்கல் ஒன்று வரப்போகுது அப்படின்ட்டு வில்லனுக்கு தெரிய வருது. இதை வில்லன் நிறுத்தினாரா இல்ல இது சக்சஸ்ஃபுல்லா ஹீரோ செஞ்சு முடிச்சாரா அப்படிங்கிறத படத்தோட ஒரு ஆன்லைனா கொண்டு போயிருக்காங்க. ஓகே, இப்போ படத்தோட பாசிட்டிவ்ல என்னன்னு பார்த்துடலாம். படத்தோட பாசிட்டிவ்னு எடுத்துக்கிட்டோம்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை முக்கியமா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்கிறது உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. எங்கேயுமே லேக் தெரியல, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேவும் சூப்பராக இருந்துச்சு. பட் நிறைய பேருக்கு இந்த ஜம்ப் கட் வெர்ஷன் புரியுமா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இந்த படம் ஃபுல்லாக ட்ரைலரில் இப்போ விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, ட்ரைலரில் எப்படி ஒவ்வொரு சீக்வன்ஸும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வந்து கொண்டு போனாங்களோ அதே மாதிரி தான் என்டையர் படம் ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். இது உங்களுக்கு நிறைய இடத்துல குழப்பத்தை உண்டாக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் யோசிச்சு உட்காந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கும்போது இந்த ஃபுல்லாக தேட்டரில் பார்க்கும்போது எனக்கே நிறைய கன்ஃபியூஸ் ஆச்சு. பட் ஆனால் இது இன்னும் இலகுவாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்துருந்துருக்கலாம். பட் ஆனால் மேக்ஸிமம் ஆடியன்ஸ் புரியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுக்குறாங்க. எல்லாருமே ஃபஸ்ட் டைம் பார்த்தவங்க தான். பட் ஆனால் அவங்க எப்படி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்கன்னு சத்தியமாக தெரியல. எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு படத்தை ஃபஸ்ட் டைம் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சொன்ன விஷயம் தான் படத்தோட ப்ளஸ் பாயிண்டாகவும் இருக்குது, அதே விஷயம் தான் படத்தோட மைனஸ் பாயிண்டாகவும் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலையும் தான் சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ என் கூட பார்க்க வந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிறைய போர்ஷன் வந்து இது எப்படி வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன். பட் இது நம்ம ஃபேமிலியோட போகும்போது இவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக ரசித்து பார்க்கும்படியான படமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் யோசிச்சு தான் அவங்களும் வந்து கிளைமேக்ஸில் தான் போக போக தான் ஓ இந்த ஷாட் இதுக்கு தான் வந்துச்சு அப்படின்ட்டு எல்லாருமே புரியும். படத்தை பொறுமையாக பார்த்தோம்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே புரியும். எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது இந்த இந்த மாதிரி படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு சீனு இல்லை ஒவ்வொரு ஷாட்டுக்கு எடுப்பாங்க. பட் ஆனால் இவங்க படம் ஃபுல்லாமே இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு, அந்த இதில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. பட் செகண்ட் ஹாஃபும் இதே ஒரு ஃபார்மெட்டில் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் கிளைமேக்ஸ் கொண்டு போய் முடிச்ச விதம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது படத்தோட மெயின் கேரக்டர்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம விஜய் ஆண்டனி சார் சொல்லலாம். அவர் வந்து கொடுத்த ரோலை நீட்டாகவே பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் சூஸ் பண்ணுற அந்த ஸ்டோரி எல்லாமே வந்து ஓரளவு மேக்ஸிமம் டிஃப்ரெண்ட்டான தான் பண்ணிட்டு இருக்காரு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேனர்லையும் பண்ணிட்டு இருக்காரு. இதில் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு. அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வில்லனை பற்றி கொஞ்சம் சொல்லி ஆகணும். வில்லன்னா நான் அந்த மெயின் வில்லனை சொல்ல, மெயின் வில்லன் வந்து மேக்ஸிமம் வந்து எந்த இடத்துலையும் ஒரு வில்லனிசத்தை காட்ட மாட்டாப்ல. அவர் ஒருத்தருக்கு ஆர்டர் கொடுப்பாரு. அவர் கவர்மெண்ட் ஜாப்ல ஆஃபீஸராக இருப்பாப்ல. அவர் தான் வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குற மாதிரி கொண்டு போவாங்க. பட் அவரோட ஆக்டிங் வந்து அந்த இடத்துல சூப்பராகவே இருந்துச்சு. அது ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. அடுத்தபடியாக படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோருங்கிறது வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஸ்டாப்பே ஆகாதுங்க. ஃபுல்லாக ரன் ஆகும். படம் எவ்வளோ நேரம் ஓடுதோ அவ்வளோ நேரமும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட சாயில் அந்த மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. அந்த படத்தோட கேமராமேனுமே அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எடிட்டிங்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஜம்ப் கட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பேஸ் பண்ணி வந்ததுனால ஒவ்வொரு சீனுக்குமே வந்து எல்லா சீனுக்குமே வந்து இவங்க பிஜிஎம் போட்டிருப்பாங்க. பிஜிஎம்மும் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ரசிக்கும்படியானா ஏன் சொல்கிறேன்னா, இப்போ பேக்ரவுண்டில் வந்து ஒரு சீன் போயிட்டு இருக்கு, ஒரு சீன் போயிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் ஒன்று ப்ளே ஆகுதுன்னா வச்சுக்கோங்களேன், அது ஒன்னோட ஒன்று மிங்கிள் ஆயிருக்கணும். அப்போ தான் வந்து அதை நம்மளால் பார்க்க முடியும், கன்வே பண்ண முடியும். அது வந்து ஒவ்வொரு சீனு ரெண்டு சீனு இல்லை ஒரு மேக்ஸிமம் போர்ஷனுக்கு பண்ணலாம். பட் ஆனால் படம் ஃபுல்லாமே கொண்டு வரதுங்கிறது பெரிய விஷயம் தான். அந்த இதில் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக மக்களே, படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் உண்மையாகவே சூப்பராக வந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் எல்லாரும் ஒன்ஸ் டைம் தேட்டரில் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு படம் தான். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை இந்த படம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. படம் நல்லாவே வந்திருக்குது. மேக்ஸிமம் அதிகமாக ரிவ்யூ வந்து பார்த்துட்டு போகாதீங்க, ரிவ்யூ பார்க்காம போங்க. இந்த மாதிரி படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு யாராச்சும் பார்த்தவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் படத்துக்கு போங்க. ஸ்பாய்லர் இல்லாமல் பார்த்தா தான் படம் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நான் எந்த ஒரு இது விஷயத்தையும் சொன்னாலும் அது ஒரு மாதிரி ஸ்பாய்லர் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்கேயும் ட்விஸ்ட் நிறையா. அப்புறம் இந்த படத்துக்கு வந்து நான் அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுப்பேன். உங்களுடைய ரேட்டிங் என்னவோ அதை நான் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.